வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடியை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க என்ன செடின்னு. நம்மளுடைய அவரை தான். இந்த வருடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடியில் என்னால் போட முடியல, மழை சரியாக பெய்யாதனால நான் வந்து ஆடியா ஆடி வந்து முழுசாக போட முடியல. ஆவணியில் தான் போட்டேன், ஆவணி பாதிக்கிட்ட போட்டேன். ஸோ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாதத்துக்கு அப்புறம் வந்து இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா முதல் அறுவடை பூ பூத்து இப்போ தான் ஃபஸ்ட் அறுவடைக்கு வந்து ரெடி ஆகியிருக்காங்க. ஸோ பூக்கள் வந்து சுமாராக தான் பூத்துச்சு, அந்தளவுக்கு பூக்களை என்னென்னு தெரில. இந்த வருடம் பனி விழுக ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் வந்து பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிச்சு. போன வாட்டி மாதிரி எடுத்தோடனே நிறைய பூக்களை. கொடியுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வந்துச்சு ஆரம்பத்தில். ஏன் அப்படின்னா நம்மளுடைய வெற்றிலை வெள்ளிக்கிழங்கு போட்டிருந்தேன், அதில் ஒரு வகையான ஒரு பூச்சி வந்து வந்துருந்துச்சு, நம்ம கம்பளி பூச்சி மாதிரி. அது என்ன பண்ணுச்சுன்னா எல்லாத்தையுமே இதையும் ரொம்ப சாப்பிட்டு ரொம்ப இடைஞ்சல் படுத்திருச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் மொதல் தழுத்து வந்து ஓரளவு கொடி இப்போ தான் வீசி இப்போ தான் பூ பூத்துக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நான் இப்போ தான் பூ பூத்ததுக்கப்புறம் தான் நான் ஐடென்டிஃபை பண்ணேன். ஊடால ஒன்று ரெண்டு காய்களும் இருந்தது. ஸோ முதல் அறுவடை பார்த்த காணொலி தான் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரகங்கள் இருக்குது. பொதுவாக எல்லா ரகங்களுக்குமே ஏற்ற பட்டம் அப்படின்னு ஆடின்னு எல்லாருக்குமே தெரியும். நிறைய நம்ம சிறகு அவரை ஆகட்டும், மூக்குத்தி அவரை ஆகட்டும், போன தடவைலாம் வந்து பார்த்திங்கன்னா மூக்குத்தி அவரை வந்து போட்டு ஒரு நல்ல ஈல்டு எடுத்தோம். அந்தளவுக்கு வந்து நிறைய காய்கள் வந்து காய்ச்சிருந்தது. ஸோ நம்ம செடிகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நன்மை செய்கிற பூச்சிகளும் இருக்குது. இந்த மாதிரி நம்ம சிலந்தி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கூட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க போல். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்ன தீங்கு விளைவிக்கக்கூடிய, அதாவது நம்மளுடைய அஸ்வினி பூச்சி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா கட்டுப்படுத்தும். பொறிவண்டு பார்த்திங்க அப்படின்னா அதுவுமே நல்லா அஸ்வினி பூச்சியெல்லாம் வந்து கட்டுப்படுத்தக்கூடியது. அடுத்து இதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக வந்து நம்ம கட்டுப்படுத்தி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இந்த பார்த்திங்கன்னா கம்பளி புழுக்கள் ஒரே ஒரு இலைக்கு அடியில் எவ்வளவு புழுக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது மொதல் நாள் இவ்வளோ பார்த்துருப்போம். நம்ம அழிக்காமல் சரி நம்ம மருந்து அடிச்சுக்கலாம், இல்லை வந்து நம்ம ஒரு நாள் விட்டு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே போகும்னு தெரியாது. ஏன்னா லாவா வந்து வள வளர ஆரம்பிச்சிடும். புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா வளர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா தீனி வந்து பயங்கரமாக சாப்பிட ஆரம்பிக்கும். சாப்பிட ஆரம்பிச்சோன்னா என்னென்னா செடிகளோட பல பக்கத்தில் போயிடும். நம்மளால் கண்டுபிடிச்சி ஐடென்டிஃபை பண்ணி அழிக்கிறது அப்படின்றது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமாயிரும். அதுக்கு தான் என்ன பார்க்கணும் அப்படின்னா நம்ம பார்த்தோன்னே எடுத்து அழிச்சிட்டோம் அப்படின்னா ஓரளவு இந்த புழுக்களை வந்து கட்டுப்படுத்திடலாம், பெருசாக வந்து பிரச்சனை இல்லை. அவரையில் வந்து மெயினாக தாக்குதல் வரக்கூடியது வந்து இந்த புழுக்களும், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி பூச்சியும் தான். அஸ்வினி பூச்சி வந்து அப்படி தான். அஸ்வினி பூச்சியெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்தோன்னே வேப்பெண்ணெய் கரைசல் அடிச்சிட்டிங்க அப்படின்னா தப்பிச்சிரும். இல்லை அப்படின்னா டக்கு டக்குன்னு ஒரு ரெண்டு நாளைக்குள்ளேயே மூணு நாளைக்குள்ளேயே பார்த்திங்க அப்படின்னா செடி முழுக்க பரவி பூராத்தையுமே ரொம்ப எல்லா பக்கமும் பரவிடும். கட்டுப்படுத்துறது அப்படின்றது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமாயிரும், அந்தளவுக்கு ஆயிரும். அவரைக்காய் வந்து பார்த்திங்கன்னா காய்க்காத மாதிரி இருக்கும், ஆனால் இலைகளுக்குள்ளே வந்து காய்கள் கிடைக்கும். நான் வந்து பூவை தான் மொதல் பார்த்தேன், காய் காய்ச்சிருக்காது அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் பார்த்தோம் அப்படின்னா உள்ளே வந்து காய்கள் வந்து காய்ச்சிருந்துச்சு. அப்போ வந்து முன்னாடியே பூத்திருக்கும் போல் நான் சரியாக கவனிக்கல இலைகளுக்கு மத்தியில். அது போக வந்து இலைகள் வந்து பார்த்திங்கன்னா அதே அமைப்பில் இருக்கனால நம்மளால் டக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணி பறிக்க முடியாது காயை. நம்ம எப்படி தான் பறித்தோம் அப்படின்னாலும் ஒன்று ரெண்டு வந்து வந்து விட்டுருவோம். அது போக வந்து பார்த்திங்கன்னா அந்த உசிலம்பட்டி சைட்லாம் பார்த்திங்கன்னா அவரை பயிருன்னே வந்து சாப்பிட்றாங்க. அதாவது நம்மளுடைய மொச்சை பயிர் மாதிரி அவங்க வந்து அவரை பயிரை சாகுபடி பண்ணி அந்த பயிரை வந்து நம்ம மொச்சை மாதிரி எடுத்துக்கிறாங்க. உங்கள் சைடில் இந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமாக நம்ம அவரையில் வந்து பார்த்திங்கன்னா அவரை பயிர் இந்த மாதிரி ஏதாவது எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஐடென்டிஃபை பண்ணுங்கள். இது வந்து பச்சை பட்டை அவரை, நல்ல ஓரளவு திரட்சியாக தான் இருந்துச்சு. காய் அந்தளவுக்கு பெருசாக ஒஸ்ட்டாக வரல.
பனி நல்லா விழுகிறனால வந்து நல்லா திரட்சியாக இருந்துச்சு காய். முத்தாமையே நல்லா பெருசு பெருசாக தான் வந்துருந்துச்சு. பொதுவாக வந்து அவரைக்காய் பீர்க்கங்காயை பொறுத்த மட்டும் பனி எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா விழுகுதோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காயோட திரட்சி தன்மை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம என்ன தான் தண்ணி ஊற்றி வளர்த்தாலும் செடி வந்து இயற்கையை கொடுக்குற மாதிரி வராது. அதே நேரத்தில் பொதுவாக வந்து அவரைக்காயில் வந்து பூ உதிர பிரச்சனை இருக்கும். அது பூ உதிர பிரச்சனை என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம தண்ணி அதிகமாக விட்டோம் அப்படின்னா அது தழுக்கிறதுக்காக பூவை ஃபுல்லாக ஊற்றிக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது தண்ணி காய் வந்து நிற்காது. அந்த டைமில் என்னென்னா தண்ணி வந்து கொஞ்சம் விடுறதை வந்து குறைச்சிக்கணும். அதாவது ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை விட்டாலே போதுமானது. ஏன்னா பெரிய செடி ஆயிடுச்சு இல்லையா, அப்படிங்கும்போது நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை விட்டாலே வந்து போதுமானதாக இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காயில் வந்து பெருசாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் இல்லை. இது கொடி அவரையை பொறுத்த மட்டும் டைம் எடுத்து காய்க்குது. இதே செடி அவரை எப்படின்னா வேகமாகவே காய்ச்சிரும். ஆல்ரெடி நம்ம தம்பட்டை அவரையெல்லாம் பார்த்திங்கன்னா வேகமாகவே காய்க்கக்கூடியது. இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறு வருடத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா விதைகள் வந்து எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம்.
காலையில் நம்ம அப்படியே செடி பக்கம் போனோம் அப்படின்னா அந்த மாதிரி சிலந்திகள், குட்டி குட்டி பூச்சிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுற சேட்டைகள்லாம் நம்ம பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த சிலந்திலாம் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம உத்து பார்த்தோம் அப்படின்னா திருப்பி பார்க்கும், நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றத அளவுக்கு பார்க்கும். அந்த அளவுக்கு நுண்ணிய குட்டி குட்டி பூச்சிகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற சின்ன சின்ன பூச்சிகள் நம்ம செடிகளுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பூச்சிகள்லாம் வந்து பிடிச்சிட்டு இருக்கும். ஸோ இயற்கையை சமநிலையில் வச்சுக்கிறதுக்கு இயற்கையாலே படைக்கப்பட்ட சில வகை பூச்சிகள் தான் இதெல்லாம். அவரை பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து வெள்ளை நிறத்தில் காணப்படும். அதே நேரத்தில் சில வகை ரகங்கள், அதாவது எடுத்துக்காட்டுக்கு ஊதா பட்டை அவரை ஆகட்டும், நம்ம கோழி அவரையிலே ஊதா ரகம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து நல்லா பிங்க் கலரில் ரொம்பவே அழகாக இருக்கும் அந்த பூ, அந்த மாதிரி பூக்கும். மற்றதெல்லாம் காமனாக பார்க்குறதுக்கு வந்து ஒயிட் கலரில் தான் பூக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அவரைக்காய் வந்து காய்க்காத மாதிரியே இருக்கும். ஆனால் இலைகளுக்குள்ளே வந்து காய்கள் இருக்கும். ஸோ என்னென்னா நம்ம காய்க்கலை அப்படின்னு நினைப்போம். நானே ஃபஸ்ட்டு அப்படி தான் ஐடென்டிஃபை பண்ணேன், காய்க்காத மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் இலைகளுக்குள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா காய்கள் வந்து காய்ச்சிருந்தது. இது வந்து கீழேயே தூர்க்கிட்டேயுமே வந்து பார்த்திங்கன்னா காய்கள் வந்து காய்ச்சிருந்துச்சு. அங்கங்கே பூக்கள் பூத்து பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. சரி, இந்த தடவை ஃபஸ்ட்டு ஈல்டு வந்து பெரிய அளவில் இல்லைனாலும் ஓரளவுக்கு வந்து காய்கள் வந்து பறிச்சிருந்தேன். அடுத்து அப்படியே பார்த்தோம் அப்படின்னா ஓரளவு கொடி வந்து நல்லா வீசியிருந்தது. இந்த ரகம் வந்து புதுசாக அந்த தடவை தான் வாங்கினது. பச்சை பட்டை வந்து முன்னாடி என்கிட்ட இருந்தது. அதுக்கப்புறம் இடையிலேயே விதைகள் வந்து இல்லாமல் போயிடுச்சு. இந்த தடவை வாங்கிட்டு வந்திருந்தது. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விதைகளை வந்து இதிலேருந்து எடுத்து நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். வேறு ரகங்கள் வந்து விதைகள் வந்து வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இதே வந்து நல்லா காய்க்கக்கூடியது தான். நம்மகிட்ட இருந்து எடுத்ததில் நல்லா திரட்சியாக வர்றது இடையில விட்டுறணும். அதாவது முதல்ல வர காய்கள் அறுவடை பண்ணிடணும். இடையில வர்றதில் நல்லா தரமானதாக வந்து நம்ம விட வேணாம், அதுவே அங்கங்கே விட்டுருவோம். அப்படிங்கும்போது அதுகள் அதிலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம விதைகளை வந்து நம்ம நேரடியாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். பூக்களில் வந்து இந்த இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பொறிவண்டில் ஒரு ரகம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அஸ்வினி பூச்சி வந்து கட்டுப்படுத்தல ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. பொதுவாக வந்து அஸ்வினி பூச்சி இருந்துச்சு அப்படின்னா இந்த வண்டுகள் நிறையா இருக்க பட்சத்தில் கொஞ்சம் கட்டுப்படுத்தும், அதனால் முடிஞ்ச அளவு. ஆனால் அஸ்வினி பூச்சி வந்து எண்ணிக்கையில் வந்து நிறையா பழுகிறனால வந்து இதை இயற்கையை வந்து கட்டுப்படுத்துறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஸோ முதல் ஈல்டு நம்ம அவரைக்காயில் வந்து நல்ல ஒரு ஈல்டு கிடச்சிருந்துச்சி. இந்த வருடம் நீங்களாம் என்னென்ன ரகங்கள்லாம் வந்து வீட்டில் பயிரிட்டீங்க அப்படின்றத வந்து கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம தோட்டம் சார்ந்த வீடியோக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன், பார்க்காத நண்பர்கள் வந்து போய் பார்த்துக்கோங்க.